கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, இந்த மே மாதத்தில் வந்திருக்கிற உன்னை தேவனாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். யோவேலின் தீர்க்கதரிசி புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று சொல்லி. இந்த மே மாதத்தில் வந்திருக்கிற உனக்கு குடும்பத்திற்குமாய் தனிப்பட்ட வாழ்க்கையாக ஊழியத்திற்குமாய் எப்படிப்பட்ட தீங்கான சூழ்நிலை நடத்த வேண்டும் என்று உன் நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறானோ அவனுக்கு விரோதமாய் கர்த்தர் நடுவில் நின்று அவனை அழித்து துரத்தி உனக்கு நல் வாழ்க்கையை கொடுத்து உயர்த்தி மேன்மைப்படுத்த வல்லமுள்ள தேவனாய் கர்த்தர் உனக்குள் இருக்கிறார். இனி தீங்கை காண மாட்டாய். கர்த்தர் நடுவிலிருந்து பாதை விலக்கி திறந்த வாசல் உண்டாக்கி உன்னை ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.